ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஸ்வரோபனிஷதம் பகுதி ஒன்று, போதனை எண் இருநூத்தி நான்கு, போதனை நாள் இரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து திங்கட்கிழமை. தெரிந்தாலும் செயல் தெரிந்தபடி நடக்காது. பிராரப்தப்படிதான், டெஸ்டினி படிதான் நடக்கும். ஊழிற் பெருவழி யாதுள மற்றொன்றும் சூழினும் தான் முந்துறும். குறள் முன்னூற்றி எண்பது. Past actions which have begun to fructify is prarabdha. ஊழ் பிராரப்தம். ஊழ் வலிது, ஊழ் படி புத்தி செல்லும், செயல் நடக்கும். இதை நன்கு சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் ஊழ்படி நடக்கும் என்று சும்மா சோம்பேறியாக இருக்கக்கூடாது. ஊழ் சோம்பேறியாக இருக்க விடாது. நமக்கு பிராரப்தம் பற்றி நன்கு விளங்காமல் இருக்க காரணம் அகங்காரியையும் சாட்சியையும் கலந்து விடுவதால் கன்ஃபியூஷன். அகங்காரியின் செயல் நடக்கட்டும், சாட்சிதான் நான், நடக்கிறது நடக்கும். அஞ்ஞானியின் தன்மை அகங்காரியின் செயல். வெளி தோற்றத்திற்கு அஞ்ஞானியும் ஞானியும் ஒரே விதம். ஞானி நான் சாட்சியே, அகங்காரி செயல் புரிகிறது என்றிருப்பான். Smooth, no hurry burry, no haste. அகங்காரி ரஜஸ்தமஸ், ஞானி சத்துவம். அகங்காரியின் கூட்டுறவு பயம், துக்கம் முதலியன தரும். சாட்சியாக பிரிந்தால் அவை தொடராது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.